மேலே இங்கேயே வருது.
அத்தாணி பெருமுகை அண்ணா நகர். நாங்கள் இந்த வெல்லம் வந்து பொங்கல் தயார் பண்ணிட்டுருக்குறோம். அதிகமாக சேல்ஸ் ஆகணும். நாங்கள் தொழில் இருபது வருஷமாக பண்ணுறோம்.
ஆ. இந்த உருண்டை வெல்லம் வந்து பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டு.
என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
உருண்டை வெல்லம் பிடிக்கிறேங்க.
உருண்டை வெல்லமா? இந்த பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா?
ஆமாங்க. ஆமாங்க.
சரி சரி. உங்கள் பேர்?
தங்கராசுங்க.
ஆ, எந்த ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் சேட்காடு புதூர்லேருந்து வந்துட்டுருக்குறோங்க.
வந்துட்டு இருக்கிறீங்க. இதே வேலை எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
நாங்களும் பத்து இருபது வருஷமாக செஞ்சிட்ருக்குறோங்க.
சரி சரிங்க. இயற்கையாக பண்ணுறீங்க இது.
ஆமாங்க. ஆ சண்முகங்க.
ஆ, நீங்கள் உங்கள் பேர் என்னங்க? சண்முகமா? எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
ஆமாங்க. சேட்காடு புதூர்லேருந்து வரேங்க.
சேட்டுக்காட்டுப்புத்தூரா?
ஆமாங்க.
ஆ, உருண்டை வெல்லம் இன்றைக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு பொங்கலுக்கா?
ஆ, பொங்கலுக்காக பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஆஹா, சரி சரி. சர்க்கரை?
சர்க்கரையும் பண்ணுவோங்க.
சர்க்கரையும் பண்ணுவீங்க, உருண்டை வெல்லம், அச்சு வெல்லம் எல்லாமே பண்ணுவீங்க.
ஆ, அச்சு எல்லாம் பண்ணுவோங்க. உருண்டை தீந்துருங்க, உருண்டை தீந்துருங்க.
சொல்லுங்க. அப்புறம் அதையெல்லாம் எடுத்து சுரண்டி டப்பால போட்டு. ம் தேவராஜ் நாட்டு சர்க்கரைங்கிற பேரில் நாங்கள் குண்டு வெல்லம், அச்சு வெல்லம், சர்க்கரை எல்லாம் தயாரிக்கிறோங்க. இந்த பொங்கல் சீசனுங்காட்டிக்கு இந்த குண்டு வெல்லம் அதிகமாக தயாரிக்கிறோங்க. இது மட்டும் சொல்லணுமா? முதல்ல
ஆ, சரி.
இது பொங்கல் டைமுங்காட்டிக்கு அதிகமாக குண்டு வெல்லம் கேட்குறாங்கன்ட்டு இயற்கையாக தயாரிக்கிறோங்க.
இயற்கை.
உங்கள் பேருங்கம்மா?
சித்ராங்கண்ணா.
சித்ராவா? வீட்டுக்கார் பேர்?
சங்கருங்க.
சரிங்க. இது எத்தனை வருஷமாக வந்து இந்த தொழில் பண்ணிகிட்ருக்குறீங்க?
நாங்கள் இருபது வருஷத்துக்கு மேலேயவே பண்ணுறோங்க.
சரிங்க. இது குண்டு வெல்லம், அச்சு வெல்லம், சர்க்கரை எல்லாமே தயாரிக்கிறீங்க.
ஆமாங்க, எல்லாமே தயார்.
சரிங்க. எப்படி தயாரிக்கிறீங்க?
கரும்பு தோட்டத்தில் சுற்றி பே விலைக்கு வாங்கிட்டு வந்துடுவோங்க.
சரிங்க.
ஆள் வச்சு வெட்டி டிராக்டரில் கொண்டு வந்து இங்கே கிரிசலில் போட்டு ஜூஸாக புழிஞ்சு அதை காய்ச்சி எடுத்து அது தனித்தனியாக பதம் பார்க்கறது.
சரி சரி
குண்டு வெல்லம்னா அதுக்கு ஒரு தனி பதம், சர்க்கரைன்னா தனி பதம், அச்சுன்னா தனி பதம்.
சரிங்க. சரி சரி சரி
அச்சுன்னா அச்சில் மரக்கட்டையில் ஊற்றி அடிச்சிருவோங்க. குண்டு வெல்லங்கிறப்ப இந்த மாதிரி துணி வச்சு உருட்டி வச்சுருவோங்க.
சரி சரிங்க. உருட்டி வச்சுருவீங்க.
ம் அந்த என்ன இருந்தாலும் இந்த சேஃபுக்கு தான் மதிப்பு.
சரி சரி சரிங்க. சரி, ஓகே.
எங்கள் பொண்ணு ஒன்று, பையன் ஒன்றுங்க.
பையன் நல்லா காலேஜ் படிக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க.
பாப்பா செங்குந்தர் காலேஜ்.
பரவாயில்லைங்களா? இதில் வெள்ளத்தில் பரவாயில்லையா?
ம் பரவாயில்லைங்க. இந்த இது லாபம்லாம் அவ்வளோக்கா கிடைக்கிறது இல்லைங்க. இருந்தாலும் பொங்கலுக்கு இது கேட்பாங்கங்கிறதுக்கொசரம் போட்டு கொடுக்குறோம்.
விவசாயம் அப்படிங்கிறது வந்து மக்கள் சர்வீஸு. எப்படி இராணுவமெல்லாம் பண்ணுறாங்களோ அது மாதிரி வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. ஏன்னா முன்ன மாதிரி இல்லைங்க.
சரி.
அதனால் இருந்தாலும் சரி மக்கள் கேட்குறாங்கல்ல, இந்த பொங்கல்னாவே குண்டு வெல்லத்துக்கு தான்.
இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருச்சு, அதனால் பண்ணிகிட்ருக்கிறீங்க.
ஆமாங்க, எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
அவர் தான் வந்து அப்படி சொன்னார், நாங்கள் ஆர்கானிக் சக்கரை மட்டும்தான் போடுறோம், வேறு எதுவும் போடல அப்படின்னு.
இது என்னங்க?
உர வெல்லங்கண்ணா.
உரம் வெல்லங்களா?
ஆமாங்க.
இது வந்து நம்ம க
இது வந்து சும்மா அப்படியே சாப்பிட்றதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்குங்க.
சரி சரி
அதனால நிறைய அந்த காலத்தில் எல்லாம் உரைச்சி எடுத்து சாப்பிட்ருக்காங்க.
சரி.
அவங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அதனால நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கொசரம் அந்த மெமரிஸ்க்காக போட்டு வச்சுருக்கோம்.
போட்டு வச்சுருக்கிறீங்க. சரிங்க.
ம்.